இந்தியர் தானா நாங்கள் இந்தியரா சொல்லுங்க இந்தியரா நாங்கள் யார் நாங்களா எண்ணூற்றி ஐம்பது பேர் செத்து விழுந்தோம் கடலுக்குள்ளே எங்களை என்னைக்காவது இந்தியன் மீனவன் செத்தான்னு சொன்னீங்க காவிரியில் தண்ணி வாங்கி தர துப்பு இல்லை என்னை வந்து நீ நீந்தியன்னு போயிட்டு நகைச்சுவை பண்ணிட்டு இருக்கேன் ஆவேசமா பேசுகிறத நிறுத்திக்கணும்னு சொல்லிட்டு கருணா கட்சிய இருக்கக்கூடிய மாநில துணை அந்த தேசிய தலைவர் வந்து ஜெபசரவனை வந்து சில நாட்களுக்கு வந்து சீரியல்களை கொண்டு வந்து இது தவறான அரசு தவறான பாதையில இளைஞர்களை கொண்டு போகிறதை கேட்காரு இதை தவிர்த்து யார் அவரு ஜெபஸ் இல்ல இல்லை அவர் யாருன்னு கருணா கட்சி இலங்கை ரெண்டு வரார் கருணா கட்சி உடைய மாநில குணத்தில் பேசிய குணார் எங்கள் ஐயா ஐயா அப்படி ஒருவேர் இருக்கிறதால் நான் கேள்வி கேள்விப்படுறேன் இப்ப பேரையே நான் இப்போ கேள்ப்பறேன் பத்தியில் இலங்கையின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இலங்கையை சேர்ந்தவரோ இல்ல கடவுள் சீட்டை காட்டிட்டு மதிர்க்கு இலங்கையை சேர்ந்தவர் போல

இல்லை போட்டி தொடர்ச்சியாக போட்டிட்டு தானே இருக்காங்க இது எங்கள் ஐயா இருக்காங்க போட்டிடுறாங்க எங்க ஆளுங்க போட்டிட்டு தானே இருக்காங்க என்ன பதில் சொல்றது திராவிட அவங்க ஆட்சியில் அதை நிறுவ பாப்பாங்க உங்களுக்கு உங்களுக்கு நினைக்கிறேன் நீங்க பல கோடி ரூபாயை போட்டு சமாதி கட்டுறது பாடத்திட்டத்தில் கொண்டு வர்றது கொஞ்ச நாள் தான் அந்த பக்கங்களை கிழிச்சு தூர விசாரதுக்கு ரொம்ப நாள் ஆகாது கொஞ்ச நாள் தான் நாங்கள் எங்க இன வரலாறு தான் இருக்கோம் திராவிடர்கள் வந்தால் அவங்க இன வரலாறு இருக்குது அதுக்காவது அண்ணன் ஜெயிக்கணும்னு வேண்டிக்க ஓயில் அடிக்கிறது மசூதி பிஜேபி வேலை தானே அது பெருமை அதெல்லாம் ஒரு வேலையா கோயில் அடிக்கிறதெல்லாம் ஒரு வேலையாது அவர் எப்படி ஆரம்பிச்சிட்டார் பத்தாண்டு கால ஆட்சியில் ஒரு ஒரு சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க முடியல கோயில் அடிச்சிருவாங்க முஸ்லீம்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க இப்படி தாலி அறுத்துருவாங்க இப்படி இல்லாமல் பேசுறது பேசிட்டு இருப்பார் ஒரு தலைவருக்கான அழகே இல்லை எதையாவது பேசிட்டாலே இருக்கு பத்தாண்டு கால சா ஆட்சியில் இதை இதுவள நான் செஞ்சிருக்கேன் இவ்வளோ பண்ணியிருக்கேன் இந்த ஆட்சியின் சாதனை தொடர எனக்கு வாய்ப்பு தாங்கன்னு கேட்கு கேட்க முடியல அவங்களால் கோயில் சாமி சாதி மதம் இதே பேஸ்ட்டு எத்தனை காலத்துக்கு ஓட்டுவீங்க சொல்லுங்கள் கொடுமை பழுதாகும் தங்கச்சி பழுது ஆகு பழுது ஆகு இது பல முறை நம்மளும் சொல்லிட்டு இது வந்து நீங்களே பாக்குறீங்க ஒரு தேர்தல் ஆணையம் எந்த அளவுக்கு இயங்குதுங்கிறத நீங்கள் பார்க்குறீங்க லாரியல்லிருந்து வாக்கு எந்திரத்தை தூக்கிட்டு ஓடுறது ஹோட்டலில் தலைக்கு வச்சு படுக்கிறது ஹாட்டோல் எடுத்துக்கிட்டு போகிறது இதில் சிசிடிவி பழுதாகிறதுலாம் எங்கேயாவது ஒரு இடத்துல பழுதானா பரவாயில்ல எல்லா இடத்துலையும் பழுதாகுதுன்னா யோசிக்க வேண்டிய விஷயம் தானே தம்பி சவுக்கு சங்கர் வந்து பேசினது தவறு இப்ப நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நான் அதை விளக்க கிடைப்பேன் ஒரு பெண் வந்து என்னை பற்றி தவறாக பதினஞ்சு ஆண்டுகளாக பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் எல்லா ஊடகவியலாளர்களும் அதை பற்றி கவலைப்படாமல் கொண்டாடிட்டு தான் இருந்தீங்க எல்லாம் அரசு இல்லாத எனக்கு ஒரு குடும்பம் இருக்குது எனக்கு ரெண்டு பசங்கள் இருக்காங்க எனக்கு மனைவி எனக்கு அம்மா அப்பா மாமியார் எல்லோரும் இருக்காங்க அப்படிங்கிறதுலாம் யாருக்கும் நினைவில் இல்லை ஆனால் ஏடிஜிபி அருண் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க அவருக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க ரெண்டு பேருமே படிக்கிறாங்க கல்லூரியில் என் தங்கச்சிங்க தன்னுடைய தந்தையை பற்றி நீங்கள் பேசுகிறத என் பிள்ளைங்க எப்படி தன் தோழிகளை எதிர்கொள்வாங்க எப்படி அதெல்லாம் யோசிக்கணும் சமூகத்தில் நீங்கள் எதையுமே யோசிக்காமல் எதையாவது பேசிக்கிட்டு போயிருக்கு அப்படி பண்ணக்கூடாது அது வந்து தம்பி சவுக்கு சங்கர் பெண் காவலர்களோட ஐயா ஏடிஜிபி அருண் அவர்களை இணைச்சி பேசுனதுங்கிறது தவறு அதுக்கு இந்த கைது நடவடிக்கைங்கிறத நான் கண்டிக்கலை குண்டாசு அளவுக்கு அது ஒரு கஞ்சா வைக்கிறது குண்டாசு போடுறது இதெல்லாம் வந்து அதிகப்படியாக தெரிந்தது இதெல்லாம் அரசினுடைய பழிவாங்க நடவடிக்கை அதெல்லாம் தம்பி ஃபெலிக்ஸ் என்ன செஞ்சாரு சொல்லணும் இப்போ நான் வந்து என் தலைவனை ஆதரித்து பேசுகிறேன் அப்படின்னா நான் தான் பொறுப்பேற்குன்னு சொல்லி இந்த கூடகம் ஏதாவது இருக்குமா இப்போ இப்போ நீங்கள் இப்போ இப்போ பிரபாகரன் வாழ்க அப்படின்னு நான் சொன்னேன் நான் தான் தான் நீங்கள் பொறுப்பை கைது பண்ணணும் இந்த இதெல்லாம் நீங்கள் ஒளிபரப்பிட்டீங்க அப்படின்னா அப்படி ஃபெலிக்ஸை கைது பண்ணதுங்கிறது ரொம்ப தவறு இப்போ நீங்கள் உங்களை விமர்சிக்கிறதுக்கு நீங்கள் கைது பண்ணுறீங்கள என்னையே என்னுடைய குடும்பத்தை எங்கள் கட்சியை எங்களையெல்லாம் விமர்சிக்கிற அந்த வாடகை வாய்கள் இருக்குல்ல திராவிட வாடகை வாய்கள் அவங்கள ஏதாவது நடவடிக்கை தெரிவிங்களா எதாவது இருக்கா பேர் சொல்ல விரும்பலை உங்களுக்கு தெரியும் எந்தெந்த ஊடகம்னு ஏன் அவங்களெல்லாம் நீங்கள் ஒன்றுமே செய்யறதில்ல எவ்வளவு இழிவாக பேசுகிறாங்க அதை கேட்குற என் குடும்பம் என்னாகும் என்னை சுற்றி நிற்கிற என் குடும்பம் என்ன என்ன நினைப்பாங்க இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும்ல இப்போ நீங்கள் உங்களுக்குன்னா ஒன்று உடனே நடவடிக்கை எடுத்துடுவீங்க ஃபெலிக்ஸ் என்ன தவறு பண்ணாருன்னு சொல்லுங்க இப்போ நீங்கள் என்னை கேள்வி கேட்குறீங்க நீங்கள் எப்படி குற்றவாளி ஆவீங்க சொல்லுங்கள் என்னோட கருத்துக்கு நான் தான் பொறுப்பு இருக்கணும் மொழியே ஏ ஏ நீ அவரை கேள்வி கேட்டால் எதுக்கு ஒரு போட்டாயின்னு ஒடனே உங்களை குற்றவாளியாக இருக்குன்னா அப்படி ஃபெலிக்ஸை கைது பண்ணது ரொம்ப பெரிய தவறு ரொம்ப பெரிய தவறு அது இவ்வளவுக்கு என் தம்பி நாங்கள் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு தர்றோம்னு சொன்னோம் உங்களால் நம்ப முடியாத பத்தியில் நாங்கள் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு தர்றோம் டெல்லியிலேருந்து இங்கே வர்றதுக்கு ஆமாம் இல்லை இல்லை ட்ரெயினில் தான் கூட்டி வருவோம்னா அதெல்லாம் ஒரு இதெல்லாம் என்னோட சொல்லி செல்வது சொல்லுங்க வீட்டில் போய் என்ன சோதிக்கிறே நீண்டா மலையை வெட்டி விற்கிறான் மண்ணை விற்கிறேன் நீங்களே இருக்கீங்க சாராயம் விற்றுக்கிட்டு கஞ்சா விற்றுக்கிட்டு இருக்கிறவங்க நீங்களே கவர்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள் அவ என்ன பண்ணால் நான் வீட்டில் போய் சோதிக்கிறேன் நீ கொடுமை இதெல்லாம் ரொம்ப கொடுமை இதெல்லாம் ரொம்ப கொடுமை இதுக்காவாத இவங்கள ஒழிக்கணும் கட்டாயம் நடக்கும் உறுதியா நட செய்வாங்க இந்த கொடுமை எல்லாம் நடக்கும் எடுத்து போராடணும் வேற என்ன செய்ய சொல்லுங்க என்ன பண்ணிட்டாரு கெஜ்ரிவால் அதா நீனு ஒண்ணும் கிடையாது அதானே உங்களுக்கு پورا முதலீடு வந்து மோடியோட காசு தான் அப்படின்னு பேசிட்டார் அதானே இவே காரணம் கர்னர்க்கா அப்புறம் ஷார்கன் முதலமைச்சர் எடுத்த கேதி பண்ணீங்க இதுல இது கோரிக்கை வச்சு அந்த அரசை ஏற்றுருமா எந்த கோரிக்கையை நான் வச்சு கேட்டிருக்குது அவரு ஒரு பாவம் அவருக்கு என்ன நடக்குன்னே தெரிய மாட்டேங்குது அவரை போய் நம்ம அனுப்பி அதை நான் வரவேற்கிறேன் அவருக்கு ஒரு உரிய நபருக்கு உரிய மதிப்பு கொடுக்கப்பட்டதா அன்னி சொன்னது தான் நான் சொல்லணுங்க அவர் இருக்கும்போது கொடுத்துருக்கணும் இருக்கும்போது கொடுத்து பாராட்டியிருக்கணும் அவருக்கு அவர் இல்லை இப்போ அது பயன் இல்லை அது அவங்களே சொல்கிறாங்க பாருங்கள் அந்த பெருமை அவருக்கு சேரலையே அவருக்கு போய் சேரலையே இப்போ அதுக்கு தகுதியான நபர் தான் ஆத்மபூஷன் அது பிறதலுக்கான தகுதியான நபர் தான் அவர் நீங்கள் கட்சி தலைவர் ஒரு நடிகர் அதெல்லாம் விடுங்க நல்ல மனிதன் அதை அப்படி தான் பார்க்குறேன் அதனால தான் பெரியவனுக்கு வந்து விஜய் பிரபாகர்னு பேர் வச்சாரு கேப்டன் பிரபாகன்னு படம் எடுத்ததுக்கு எங்கள் அண்ணன் செல்வமணி சொல்லிக்கார் பாருங்க தலைவரை பற்றி பேரில் எடுக்கிறோம் கவனமாக எடுதே செல்வமணி அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லி சொல்லிதா பாருங்க அதை நான் ரொம்ப பரிதம் மதிக்கிறேன் நேசிக்கிறேன் இது தெரிஞ்சதானே இது இப்படி ஒரு கேள்வி தேர்தல் வரைக்கும் அண்ணன் பேசியிருக்கேன் தேர்தல் வரைக்கும் சரியாக கொடுப்பாங்க வாக்குப்பதிவு முடிஞ்சதுலேருந்து துண்டிச்சுருவாங்க இப்போ இப்போ எங்கள் வீட்டிலெல்லாம் எப்படின்னா அடிக்கடி போய் போய் வருது என் என்னன்னு தெரியல இப்போ க கரண்ட்லாம் இப்படி தான் இருக்கும் பொறுக்கு அப்படின்ற மாதிரி அது ஏதோ ஒன்று நடக்குது நீங்களே பாருங்கள் இவ்வளோ காலம் ஆட்சி நடந்துருக்குது ஒரு தடையற்ற மின்சாரம் தர்றதுக்கு இவங்களால் எந்த முயற்சியாக தான் இருக்குது தப்பு நகரத்திலே தலைநகரிலே எப்படி இருக்குன்னா சிற்றூர்களில் எங்கள் அம்மா அப்பாவெல்லாம் யோசிப்பேன் சிற்றூர்களில் யோசிச்சுப்பாரு ரொம்ப கொடுமை ரொம்ப கொடுமை